ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும். எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசைமொழி போதும், இருமாந்த மனிதரின் பழி சொல்லும் போதும். ஆமேன். திருப்பாடல்கள் நூத்தி இருபத்தி மூன்று. எங்கள் தாயும் தந்தையுமான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. இயேசுவே, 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 இயேசுவே அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. மீண்டும் ஒரு விசை கூட எங்களை ஒன்றாய் கூட்டி எங்கள் குடும்பமாய் இணைத்து தகப்பனே, நீர் செய்த நன்மை தனங்களுக்காக அப்பா, எங்கள் வாழ்க்கையில நீர் எங்களோடு கூட இரு இடைப்படுகிற நேரத்திற்காக தகப்பனே உம்மை போற்ற, உம்மை புகழ உம்முடைய சமூகத்திலே ஒன்றாய் வந்துள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத இந்த பாக்கியம் தகப்பனே, உம்மை போற்ற உம்மை புகழ எத்தனையோ பேர் தகப்பனே ராஜா இந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள் அப்பா. எங்களை நீர் தெரிந்தெடுத்தீரே, பெயர் சொல்லி அழைத்தீரப்பா. எங்களை உம்முடைய உள்ளம் கைகளில் பொறித்து வைத்திருக்கிறீரே தகப்பனே. நான் உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற உம்முடைய வாக்கு தத்தத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே, எங்களை அன்பு செய்கிறவர்களை அரவணைக்கிறவரே, உமக்கு கொடான கொடி நன்றியப்பா, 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 நன்றியப்பா. நீர் எங்கள் வாழ்விலே செய்த எண்ணற்ற நன்மைகள் தகப்பனே, எங்களை நிர்மூலமாக விடாமல் இருப்பது உமது கிருபை, எங்களை தாங்குகிறது உமது கிருபை ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறது உமது கிருபை தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் நடத்தினவரே, இனியும் நடத்த போகிறவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, வானாதி வான தூதர்கள் கூட்டங்கள் தகப்பனே, எந்நேரமும் நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அப்பா உம்மை போற்றுகிற வானாதி தூதர்களோடு சேர்ந்து நாங்களும் உம்மை பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை நாங்கள் போற்றுகிறோம், துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. நீ துதிக்கு பாத்திரர் அப்பா, துதியின் மத்தியிலே வாசம் செய்கிறவர் தகப்பனே ராஜா. நீர் விரும்புவது துதி பலி, ஸ்தோத்திர பலி தகப்பனே ராஜா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவரே, இம்மட்டுமாய் எங்களை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறவரே, உமக்கு நன்றி தகப்பனே. எங்கள் காலை தள்ளாட விடாதவரே, எங்களுடைய வேலை வாய்ப்பை ஆசீர்வதிக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உண்ண உணவு உடுக்க விட இருக்க இடம் கொடுக்கிறவரே, எங்கள் கால் கல்லில் மோதாதபடி பாதுகாக்கிறவரே, எங்கள் தலையை நிமிர பண்ணினவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மையே நோக்கி எங்கள் கண்களை உயர்த்துகிறோம் தகப்பனே ராஜா. பணியாளரின் கண்கள் தன் தலைவனின் கைகளை நோக்கி இருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருப்பது போல, ஆண்டவரே நீர் எமக்கு இறங்கும் வரை அப்பா எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிக்கும் வரை எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும் தகப்பனே ராஜா. எங்கள் குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் அப்பா தகப்பனே தூக்கி போடுகிற தேவனா இருக்கிறீர் அப்பா. என் தேவ நீர் அப்பா உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை சிலுவையிலே ஒப்பு கொடுத்து எங்களுக்காக எங்களுக்காக எங்களுடைய குற்றங்களுக்காக எங்களுடைய அக்கிரமங்களுக்காக எங்களை நீதிமான்களாக்க உமது ஒரே பேரான மகனை சிலுவையில ஒப்பு கொடுத்தீரே தகப்பனே ராஜா. எங்களை மீட்டு கொண்டீரே தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அநாதி சிநேகத்தால் சிநேகிக்கிற உமது அன்பை சிலுவை பலியிலே ஒப்பு கொடுத்த அப்பா, அந்த இறுதி நேரத்தில் உம்முடைய உயிர் பிரியும் நேரத்திலே கூட தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று எங்களுக்கு மன்னிப்பை போதித்து சென்றீரப்பா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. அப்பா நாங்கள் எத்தனையோ இகழ்ச்சிக்கு உள்ளானோம், எத்தனையோ துன்பங்களுக்கு உள்ளானோம், எத்தனையோ பாடுகளுக்கு உள்ளானோம் தகப்பனே. அவை எல்லாவற்றிலும் இருந்து தகப்பனே எங்களை தூக்கி எடுத்தீரப்பா, எங்களை கழுவினீரே அப்பா. நாங்கள் சோர்ந்து போன நேரங்களை எங்களுக்கு புத்துயிர் அளித்தீரே தகப்பனே. சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப அப்பா எங்களுடைய சுமைகள் எல்லாம், எங்களுடைய கவலைகள் எல்லாம், எங்களுடைய கண்ணீர்களை எல்லாம் அப்பா நீர் ஏற்றிக்கொண்டீரப்பா. உடைய பாத படியில நாங்கள் இறக்கி வைக்கிறோம் தகப்பனே ராஜா. இறக்கி வைத்தால் தகப்பனே எங்கள் கவலைகள் எல்லாம் கண்ணீர்கள் எல்லாம் மாற்றுகிறவர் அப்பா. நன்றி, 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 நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹalleluya, ஹalleluya. ஆராதனை, ஆராதனை. குழந்தை இயேசுவே, உம்முடைய கரங்களிலே எங்களுடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை போல ஒரு பரிசுத்தம், உம்மை போல ஒரு அன்பு, உம்மை போல ஒரு பணிவு, உம்மை போல ஒரு கீழ்ப்படிதல் தகப்பனே ராஜா எங்களுக்குள்ள, எங்கள் குடும்பங்களுக்குள்ள, எங்கள் பிள்ளைகளுக்குள்ள அப்பா நாங்கள் பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழும் ஆண்டது. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நன்றியேப்பா, நன்றியேப்பா. இஸ்ரவேலை காக்கிற தேவன் கண் உறங்குவதும் இல்லை, கண் அயர்வதும் இல்லை என்று சொன்ன வாக்கு தத்தத்திற்கேற்ப எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய சட்டையின் நிழலுக்குள்ளே பாதுகாக்கிறீரேப்பா. அப்பா என் பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கிறீரப்பா. எங்கள் குடும்பங்களில் எங்களுக்கு விரோதமாக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளை முறியடிக்கிறீரே தகப்பனே ராஜா. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இயேசுவே தாவீதின் மகனே, சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், தாவீதோ பதினாயிரம் பேரை கொன்றார் என்று அப்பா பாடின போது தகப்பனே ராஜா, பெண்கள் ஆடி பாடி மகிழ்ந்த போது தகப்பனே ராஜா, இந்த வாசகத்தை நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே. சவுல் தகப்பனே அப்பா தாவீது மீது பொறாமை கண் வருகிறது தகப்பனே ராஜா. மற்றவர்களை தகப்பனே நமக்கு மேலாக மற்றவர்களை புகழும் போது தகப்பனே அப்பா எங்களுக்குள்ள ஒரு பொறாமையின் கண் வருகிறது தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே ராஜா அந்த நாள் போது தகப்பனே அப்பா அவன் மீது சினமுற்று தாவீது தகப்பனே ராஜா தாவீதை கொலை செய்வதற்காக சவுல் தகப்பனே அப்பா அவரை எப்படி கொல்லலாம் என்று வழி தேடிக் கொண்டிருக்கிறார் அப்பா. ஆனாலும் கூட அவருக்கு ஒரு நண்பராக யோர்தானை அப்பா அவனுக்கு அவருக்கு ஒரு நண்பனாக கொடுத்தீரப்பா, சவுலின் மகனை கொடுத்திர யோனத்தானே தகப்பனே ராஜா.
யோனத்தான் வழியாக அவருக்கு தப்பி பிழைக்க ஒரு வழியை கொடுத்திரே தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே எங்கள் குடும்பங்களிலே அப்பா, எங்கள் வாழ்க்கையில கூட தகப்பனே ராஜா, பலவிதமான பலவிதமான பிரச்சனைகள் அப்பா, சூழ்நிலைகள் தகப்பனே, பலவிதமான போராட்டங்கள் தகப்பனே ராஜா, இதையெல்லாம் தகப்பனே முறியடிக்கக்கூடிய வல்லமை உமக்கு மாத்திரம் உள்ளது தகப்பனே ராஜா. அப்ப எங்களுக்குள் இருக்கிற போட்டி பொறாமைகள் மாறணும் தகப்பனே ராஜா. எங்களுக்குள் இருக்கிற சுய இச்சைகள் மாறணும் தகப்பனே. அப்ப எங்களுக்குள் இருக்கிற பலவீனங்கள் மாறணும் தகப்பனே. எப்போதும் உம்மை போல் வாழ, விட்டு கொடுத்து வாழ தகப்பனே ராஜா, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ அப்பா எங்களுடைய ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்புங்க ஆண்டவரே. ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே, தடைகளை உடைக்கிறவரே, நுகத்தடைகளை முறிக்கிறவரே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றவரே அப்பா. அப்படியாய் கூட தகப்பனே எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரிகளும் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கடவுளையே நம்பியுள்ளேன், எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் தகப்பனை பாடுவதற்கேற்ப அப்பா நாங்கள் உண்மையே நம்பியுள்ளோம். நீயே தஞ்சமென வந்துள்ள ஒவ்வொருவருடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக நினைப்பிலே அப்பா தகப்பனே மன்றாடி கொண்டிருக்கிறார்களோ தகப்பனே, அவற்றை எல்லாவற்றுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். என் துன்பங்களின் எண்ணிக்கை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீரப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. நீர் கொடுக்க நீ கொடுத்த வாக்கு வாக்கு மாறாத தேவன் அப்பா. எங்கள் துன்பங்களை எல்லாம் எண்ணிக்கை நீர் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறப்பா. எங்கள் துன்பங்களை தோற்பையில் உம்முடைய தோற்பையில் சேர்த்து வைத்துள்ளீரப்பா. எங்களுடைய கண்ணீர் துளிகள் ஒருபோதும் வீணாய் போனதில்லை அப்பா. அந்த கண்ணீருக்கு அப்பா கண்ணீருக்கு மொத்தமாக பதில் தருகிற தேவனா இருக்கிற தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றி தகப்பனே. நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் அப்பா என்று எதிரிகள் புறமிதுகிட்டு ஓடுகிறார்கள் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்கு விரோதமாக எழுகிறார்கள் தகப்பனே, எங்களுக்கே தெரியாமல் அப்பா, எங்களுக்கே தெரியாமல் அவர்கள் எங்களை எதிர்த்து நெஞ்சவர்கள் காணாமல் போய் விடுகிறார்கள் அப்பா. உடைய வல்லமை அவ்வளவு பெரியதப்பா, உடைய இரக்கம் அவ்வளவு பெரியது தகப்பனே ராஜா. எங்களுக்காக எதிர்த்து நின்று போராடுகிற தேவனா இருக்கிற தகப்பனே ராஜா. நீ சும்மா இருப்ப என் மகளே மகனே, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், நீ கவலைப்படாத, திடன்கொள், எழுந்து நின்று வீறுகொள் என்று தகப்பனே ராஜா ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவர் தகப்பனே. அந்த இணைப்பில் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு தேவனுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா இன்று கூட தொழுகை கூடத்திலிருந்து புறப்பட்டு சீடரோடு கடலோடும் சென்ற நேரங்களிலே நீ பெருந்திரளான மக்கள் உம்மை தொடர்ந்தார்கள் தகப்பனே ராஜா. அப்போது நீ தகப்பனே ராஜா நிறைய பெருந்திரளான மக்கள் அவர் செய்து அப்பா நீர் செய்த எல்லா விதமான அற்புதங்களையும் அதிசயத்தையும் நீர் அவர்களுக்குள்ள செய்திரே தகப்பனே. எங்கள் குடும்பங்களிலும் அப்பா எங்கள் குடும்பங்களிலும் தகப்பனே பலவிதமான நோயால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவருடைய கரங்களிலும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. தொடுங்க, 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 தொடுங்க அப்பா.
ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் தொட்டு அப்பா உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்கள் தொடும்போது எங்களுடைய பலவீனங்கள் மாறும், நோய்கள் தீரும், தீராத நோய்கள் மாறும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீ சுகத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து எங்கள் பாவங்களது விடுதலை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா தகப்பனே, இதோ இந்த காலகட்டத்திலே கூட தகப்பனே, இந்த பனியின் நிமித்தமாக, இந்த இயற்கை சூழ்நிலை நிமித்தமாக பலவிதமான நோய்கள் அப்பா, பலவிதமான காய்ச்சல்கள் அப்பா, வைரஸ் கிருமிகள் அப்பா, அப்பா இந்த தொண்டைக்கு தொண்டையில் இருக்கிற பிரச்சனைகள் அப்பா, காய்ச்சல் தகப்பனே, தலைவலிகள் தகப்பனே அப்பா, நுரையீரல் பிராபர்கள் தகப்பனே, கை கால் வலிகள் அப்பா, வயிற்றிலே பலவிதமான பிரச்சனைகள் அப்பா, சுகர் பிபி அப்பா, பலவிதமான நோய்கள் அப்பா, இனம் கண்டு புரியாத அளவுக்கு நோய்கள் அப்பா. ஒவ்வொரு நோய்களையும் ஒவ்வொரு நோய்களையும் தனி தனியாய் பேர் பேராய் ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்க அப்பா, நீர் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்பா. ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தகப்பனை உமக்கு சாட்சியுள்ள வாழ்வு வாழ ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் சுகப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்குள்ள சுகம் பலன் கடந்து செல்வதாக. பலவீனங்களை நீர் மாற்றி போடுவீராக அப்பா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. கடன் பிரச்சனைகளை மாற்றுவதற்காக உமக்கு நன்றியப்பா. வேலையில்லா திண்டாட்டங்கள் மாறுவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. நான் எவ்வளவு நாட்கள் இந்த வாடகை வீட்டிலே இருப்பேன் என்று தகப்பனர்கள், எனக்கென்று ஒரு சொந்த வீடு இல்லையே, எனக்கென்று ஒரு சொந்த வீடு வசிப்பதற்கில்லை, என் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று தகப்பனே கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, உமக்கு தெரியும் ஆண்டவர், எங்களுக்கு என்ன தெரியும், நீர் அறிந்திருக்கிறீரப்பா. எங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி அப்பா நீர் எங்களுக்கு செய்கிற தேவனா இருக்கிறீரப்பா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட எங்களை விடமாட்டீர் தகப்பனே ராஜா. எங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி தகப்பனே எங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை ஏற்படுத்தி கொடுங்க அப்பா. அப்பா இன்னுமாய் கூட தகப்பனே ராஜா, ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொன்னவரே, ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் பள்ளியில் படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஒரு பாதுகாப்பின் வளையத்தை போடுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த போதை பழக்கம் தான் அப்பா எல்லாவற்றிற்கும் அடித்தளமாக இருக்கிறது. பாவத்திற்கு மிக பங்கு வகிக்கிறது அப்பா. இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க. எத்தனையோ குடும்பங்கள் சமாதானம் இல்லாம இருக்கிறது இந்த போதை பழக்கம் தகப்பனே அப்பா. இதிலிருந்து வெளிவர முடியாம தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவரே இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. அப்பாவுடைய சிந்தனைகளை உடைய ரத்தத்தை ஊற்றுகிற தகப்பனே ராஜா, உடைய உச்சியின் தலைமுதல் உள்ள காமி ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்ருவே இயேசுவின் நாமத்தினால் உன்னை பாதாளத்துல கட்டுகிறார். இயேசு கொடுத்த அதிகாரத்தின் பேரிலே அதை பாதாளத்திலே கட்டி நிர்மூலமாக்குகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா இந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நீங்களே எங்கள் குடும்பங்களை சுற்றி வேலை எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்படி ரத்தத்தால் எங்கள் பிள்ளைகளை முத்திரிடுகிறோம், எங்கள் கணவரை முத்திரிடுகிறோம், எங்கள் உற்றார் உறவுகளை முத்திரிடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் சிறுக நீர் பெருக உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமை அடைய இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.